இந்த சினிமாவில் எப்படிலாம் ஸ்கேம் பண்ணுறானுங்க இவனுங்க, எப்படி வந்து தன்னை வந்து ஒரு பெரிய பிராண்ட் ஸ்டாராக வந்து இவனை வந்து உருவாக்கிக்கிட்டான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம அம்பலப்படுத்தணும். அந்த சச்சின் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது என்னெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்க, அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ்க்கு வந்து எப்படி ஓட வைக்கிறதுக்கு. அப்போது Rajinikanth வந்து ரிட்டையர் ஆகிட்டார், Rajinikanth வந்து எக்ஸ் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல்டு கோல்டு காயின் இந்த பண்ணாடைகள் இருக்குங்கள, இந்த மூன்று குரங்குகள், அந்த குரங்குகளை வச்சு பேச வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சதி வேலைகளில் ஈடுபட்டாங்க. அடிப்படையில் எங்கள் தயா உன்னை தலைவராக தயாரிக்கிறது யார், அதையாவது சொல்லுங்கள். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களா ஏற்கனவே கிடையாது. கேட்டால் புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏனுங்க, நாலு மூணு சந்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்எல்ஏங்க. அதான் இந்த ஸ்டேட்டுக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி யார்? அடிப்படையில் ஒரு தெலுங்கர். இப்போ வெளியிலேருந்து என்ன பார்ப்போம், என்ன பண்ணுவோம் பார்ப்போம், ஆ ஆ அஞ்சு லட்சம் பேர்ப்பா ஃபாலோயரு, ஐம்பது லட்சம் பேர் ஃபாலோயரு. ஆனால் உண்மையிலே யார் அவங்கன்னு கேட்டால் அவனா இணைய கூலிகள், பணம் கொடுத்து பண்ணுறது தான். இப்போ இவனுங்களே இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான வந்து ஏமாத்து வேலை, ஃப்ராடு வேலை, ஃபோர்ஜரி வேலை, ஃபோர் டுவெண்ட்டி வேலை. இதையெல்லாம் செஞ்சு தான் சார் வந்து எஸ்எஸ்சி வந்து இவனை வந்து ஒரு பிராண்ட் ஸ்டாராக உருவாக்கணும். இல்லைன்னா இவனுக்கு என்ன சார் நடிப்பு இருக்குது?
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் விஜய் அவர்களுடைய ஒரு போஸ்ட், அதாவது அரசியல் ரீதியாக அந்த மாநாட்டில் எடுத்த அந்த வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் அதை லைக் பண்ணிட்டாங்கன்ட்டு வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு நபர் வந்து அதை புட்டு புட்டு எடுத்து வச்சு எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதுக்கு விஜய்க்கு இந்த வேலை அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, ஒரு நபர்ன்றதை விட உண்மையிலேயே வந்து தம்பி ஒரு மாரிதாஸ் வந்து இது வந்து உண்மையிலேயே அவரை பாராட்டணும். அவர் ஆய்வு அடிப்படையில் தான் அவர் ஆதாரத்தோடு வெளியிடுறாரு. முதல்ல அவருக்கு வந்து பாராட்டுக்கள். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சினிமாவில் எப்படிலாம் ஸ்கேம் பண்ணுறானுங்க இவனுங்க, எப்படி வந்து தன்னை வந்து ஒரு பெரிய பிராண்ட் ஸ்டாராக வந்து இவனை வந்து உருவாக்கிக்கிட்டான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம அம்பலப்படுத்தணும். அந்த சச்சின் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது என்னெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்க, அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ்க்கு வந்து எப்படி ஓட வைக்கிறதுக்கு என்னெல்லாம் உத்தியை இவனு வந்து வந்து ரெடி பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி லியோ படத்தில் வந்து எப்படி ஃபேக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து கலெக்ஷனை காட்டினாங்க. இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறோம். ஓர் பொதுவான பார்வையில் தெரியும் வந்து விஜய் வந்து சினிமா நடிகர் விஜய் வந்து ஐம்பது லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அரசியல்வாதி விஜய் வந்து அஞ்சு லட்சம் பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்றதையும் நம்ம தான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அஞ்சு லட்சமே எவ்வளோ வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வந்து உண்மைன்றது. இதை தாண்டி கேட்டால் Rajinikanth அவர்களை வீழ்த்தணுன்றதுக்காகவே திட்டமிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டாரோட வந்து இந்த காம்படிட் பண்ணுற மாதிரியான ஒரு வந்து ஒரு மாயை உருவாக்குனாங்க. அதுக்கு காரணம் என்ன, Kamal அவர்களுடைய படங்கள் பல படங்கள் வந்து தோல்வியை தழுவும் போது ஒரு பெரிய கேப் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் வந்து இவ Kamal விழுந்துட்டாரு, அப்போது ரஜினிக்கு வந்து நாங்கள் தான் வந்து ச போட்டி. ஒரு பக்கம் Kamal வந்து ப பல படங்கள் தோல்வி அடையுது, இன்னொரு பக்கம் வந்து அஜித் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் படம் கொடுக்குறாரு. அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது அந்த இடத்துல தான் வந்து விஜய் என்ன சொல்றது, தன்னை வந்து ஒரு முதன்மை சக்தியாக பிரைமரி ஃபோர்ஸாக சினிமாவில் காட்டணும். அப்போது ரஜினிகாந்த் வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு, ரஜினிகாந்த் வந்து எக்ஸ் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல்டு கோல்டு காயின் இந்த பண்ணாடைகள் இருக்குங்கள, இந்த மூன்று குரங்குகள், அந்த குரங்குகளை வச்சு பேச வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சதி வேலைகளில் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த எண்பத்தி நாலு வந்து இந்த கோல்டு காயின் குரங்குகள் எல்லாம் சேர்ந்தான் ரஜினிகாந்த் அவர்கள் ஒன்றுமே இல்லை, ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டாரே கிடையாது, Rajinikanth ex super star, Rajinikanth retire ஆகிட்டாரு இப்படி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து விஜயோட ஸ்கேம் அடிப்படையில் தன்னை வந்து வந்து ப்ரொமோட் பண்ணி தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக விஜய் செய்த உள்ளடி வந்து வேலைகள், தில்லுமுள்ளு வேலைகள், கோல்மால் வேலைகள் தான் இது. இது வந்து தம்பி ஒரு மாரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு தான் இது. இதை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இவருக்கு வந்து இவ்வளோ ஃபாலோயர்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இணையத்தில் இது இணைய கூலிகள் சொல்கிறது இதுதான். இவங்க தான் உண்மையான இணைய கூலிகள்ன்றது இவங்க தான். அந்த இணைய கூலிகளை வந்து பயன்படுத்தி வந்து தன்னை வந்து உயர்வாக காட்டிக்கிறதுக்கு இந்த வேலையை செஞ்சார். இது அம்பலப்பட்டு நிற்கிறாரு. அம்பலப்படுத்தினதில் முழு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈடுபாட்டோடு செயல்பட்டுருக்கிறாரு மாரிதாஸ். ஒன்று. இப்போது இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், இந்த மெம்பர்ஷிப்பு விஜயோட டிவிகே மெம்பர்ஷிப்பு முதல்ல என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி எண்பதாயிரம் பேர் வந்து சேர்ந்துட்டாங்க, மெம்பர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஸோ மெம்பர் ஆகிறதுக்கு செயலின்னு ஒன்று வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஆன்லைனில் மெம்பர் ஆகிட்டாங்கன்னா சொல்லி கதையெல்லாம் விட்டானுங்க. எண்பது லட்சம் பேர் மெம்பர்னா சொன்னானுங்க. நான் ஒன்று சொல்கிறேன் சார், உங்களுக்கு எண்பது லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் ஒரு மாநாடுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் எவ்வளோ வரணும் தெரியுங்களா? பத்து லட்சம் பேர் வரணும் ஒரு மாநாட்டுக்கு. எண்பத்தி நாலாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெம்பர்னு சொன்னாங்க. ஒரு கோடி பேர் கூட சொல்லி சொன்னானுங்க, எடுத்து விட்டானுங்க. ஒரு கோடி பேர் மெம்பர் ஆகிட்டாங்கன்ட்டு. அது எல்லாமே ஃபேக். இப்போ ஒரு கோடி பேர் மெம்பர்னு சொன்னால் ஒரு டென் பர்சன்ட் வரணும் சார் மாநாட்டுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்தது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மெஷர் பண்ணி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வந்த மக்கள் ரெண்டரை லட்சம் பேர் தான். இப்போ என்னாச்சு, இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் உறுப்பினராக இருந்து அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டரை லட்சம் பேர் தான் மாநாட்டுக்கு வரணும்னா அது அசிங்கம். அப்போ முழுக்க முழுக்க பொய்களையே வந்து பந்தல் போட்டு பொய்களாலேயே வந்து பார்த்து தன்னை வந்து பெரிய பிராண்ட் ஸ்டாராக காட்டி பொய்களாலேயே வந்து தன்னை பெரிய அரசியல்வாதியாக வந்து ஆக்கணுன்றதுக்காக பல கிரிமினல் வேலைகளை செய்தார். அந்த கிரிமினல் வேலைகளை ஒரு வேலை தான் இந்த வெளிநாடுகள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து வெளி மாநிலத்தில் சொல்ல முடியாது. இங்கே உனக்கு கும்மிடி பூண்டி தான்னா வந்து விஜய் யாருன்னு தெரியாது, உண்மையான விஷயம். இங்கே ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் தெரியும், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடில் பங்கார்பேட்டை தாண்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கார்பேட்டை வரைக்கும் தான் உனக்கு தெரியும். அதான்னா கர்நாடகாவில் உன்னை யாரும் தெரியாது. அப்போ இந்தியாவுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற்று மாநிலங்களில் இப்போ Rajinikanth எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து உலகம் முழுவதும் தெரியும். இதே பங்களாதேஷில் கூட பார்த்தீங்கன்னா ரஜினிக்குன்னு சில ஃபேனுங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினினா யாருன்னு தெரியும். ஒவ்வொரு டோலிவுட் எல்லா வீட்லேயுமே தெரியும். அந்த ஏன் ஹாலிவுட்டில் கூட தெரியும். ஏன்னா ஹாலிவுட்டில் உங்களுக்கு தெரியும் வந்து சில வந்து ஒன்று ரெண்டு படங்களில் வந்து அவர் வந்து நேரடியாக நடிச்சிருக்கிறார், ஹாலிவுட் படங்களில் நடிச்சிருக்கிறார். ஸோ இப்போது இந்த ஒரு விஷயம் கிளியர் ஆகுது என்னன்னு கேட்டால், முழுக்க முழுக்க வெளிநாடுகளை இந்த இணையக்குழுகளை பயன்படுத்தி எனக்கு வந்து ஒரு கோடி பேர் ஃபாலோ இருக்கிறாங்க, ஒன்றரை கோடி பேர் ஃபாலோ சொல்லிட்டு ஒரு மாயையை கிரியேட் பண்ணி விஜய்னா வந்து சினிமாவில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஆளுமை, பெரிய கல்ட்டு அப்படின்னு அந்த கல்ட்டெல்லாம் இப்போ கிழிஞ்சி தொங்குறத பார்க்குறோம், அவ்வளோதான்
இல்லை சார், இதனால அவருக்கு என்ன லாபம்? இது அவரது ரசிகர்களுக்கு தெரியாது இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணுறாருன்ட்டு.
சார். இது வந்து தன்னை உயர்த்தி சார், இது சாதாரண விஷயம் இல்லை சார். தன்னை வந்து உயர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பெரிய நபராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை கிரியேட் பண்ணுறது தான் இதெல்லாம். இங்கே அதனால தான் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து என்கிட்ட வந்து என்ன சார் இந்த மாதிரி, அம்மா இங்கே கிரியேஷன் ஒன்று இருக்குது, ஃபேப்ரிகேஷன் ஒன்று இருக்குது. கிரியேஷன்றது தானாக உருவாகிறது, தானாக உருவாகிறது, உருவாக்குறது இல்லை, தயாரிக்கிறது கிடையாது. தயாரிப்புன்றது வேற, உருவாக்குறது வேற. இயற்கையாக வந்து தானாக உருவாகிறது, இயற்கையாக தானாக உருவானது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது கலைஞர். இயற்கையாக உருவானது தான் வந்து எம்ஜிஆர், இயற்கையாக உருவானவர் தான் காமராஜர், இயற்கையாக உருவான அரசியல் தலைவர் தான் ஜெயலலிதா, இயற்கையாக உருவானது தான் திருமாவளவன், இயற்கையாக உருவானது தான் சீமான். இப்படி இவங்களாம் இயற்கையாக உருவானவங்க சார். ஆனால் ஒரு இன்ஸ்டண்ட்டாக வந்து தயாரிப்புன்றது இதுதான், ஒரு தலைவராக தயாரிக்கப்படுறதுன்றது இதுதான். ஏன்னா இதே வந்து அரசியல் எதிரின்னு சொல்லும்போது எதுக்காக அரசியல் எதிரி சொல்லணுமா இல்லையா? இப்போ திடீர்னு திமுக வந்து நேற்று வரைக்கும் ஆதரிச்சுட்டு, நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படங்களில் கலைஞர் படத்தை காட்டிட்டு இப்போ திடீர்னு வந்து கேட்டால் திமுக தான் எனக்கு அரசியல் எதிரினா என்ன காரணம், என்ன உள்நோக்கம் என்ன? இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க அரசியல் எதிரின்னு தான் சொல்றீங்க, கொள்கையிலையும் கிடையாது. அதே கொள்கை தான் உங்கள் கொள்கை. ஏன்னா கொள்கை எதிரி இல்லைன்ட்டீங்க, அரசியல் எதிரி தான். எதுக்காக அரசியல் எதிரியாக திமுக ஆட்சி? ஏன் அந்த ரகசியத்தை வந்து நீங்கள் பேச மாட்டீங்க? எதுக்காக வந்து திமுகவை அரசியல் எதிரியாக நீ டிக்ளேர் பண்ணுற? திமுகவை அரசியல் எதிரியாக டிக்ளேர் பண்ணும்போது ஏன் அண்ணா திமுக எதுவும் நீ வந்து சொல்ல மாட்டேங்கிற? அப்போ இதுலயே தெரியுது இது நீ ஃபேப்ரிகேட் பண்ண. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு குழு அல்லது உனக்கே கூட என்ன கேட்டால் நம்ம முதலமைச்சர் பதவி எட்டணும்னா நாம் வந்து திமுகவை எதிர்க்கணும், நாம் ஒரு அரசியல் கட்சி. அப்போ திடீர்னு ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணுறது தான், உருவாகிறது கிடையாது. நீ எதில் எந்த அரசியல் போராட்டங்களை நீ முன்னெடுத்திருக்கிற, நீயா முன்னெடுத்திருக்கிற?
எந்த அரசியல், என்ன கர அரசியல் பண்ணியிருக்கிற இது வரைக்கும் கிடையாது. ஏதோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைகளுக்கு வந்து எக்ஸாம் நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நீ அரசியல் தலைவராக ஆகணுன்றதுக்காக பண்ணுறது. அதுதான் ஃபேப்ரிகேட்னு சொல்கிறேன் நான். உன்னை த தலை தலைவராக தயாரிக்கிறாங்க, அவ்வளோதான். அடிப்படையில் எங்கள் தயா உன்னை தலைவராக தயாரிக்கிறது யார், அதை யார் சொல்லுங்க? ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களா? ஏற்கனவே கிடையாது. கேட்டால் புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏ, நீங்கள் நாலு மூணு சந்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்எல்ஏங்க. அதான் இந்த ஸ்டேட்டுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி யார்? அடிப்படையில் ஒரு தெலுங்கர், அடிப்படையில் தெலுங்கர் அவர். தமிழ்நாட்டுக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. வேணா சொன்னா திருச்சியில் வாழ்ந்து சொன்னா உண்மை, அடிப்படையில் அவர் தெலுங்கர். ஆதவர்ஜுனா யாரு? தெலுங்கர். இப்படி தமிழக வெற்றி கழகம் பேரை வச்சுக்கிட்டு உன் கூட இருக்கிற அத்தனை பேர் வந்து பார்த்தா தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாதவன் உன் கூட இருக்கிறவன். அப்புறம் எப்படிடா நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ புரியுதுங்களா? தன்னைத்தானே ஒரு பிராண்டாக காட்டணும். அதுக்கு என்ன செய்யணும்? சினிமாவில் எப்படி இன்ஃப்ளூயன்சரா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். வெறும் சினிமா மட்டுமே விமர்சனம் பண்ணி பிழைச்ச அந்த பீலா பிஸ்மி, அந்தப்புறம் அந்தணன், அந்த கூட இன்னொரு பாடம் ஒன்று இருக்குல்ல, அவன் இந்த மூணு பேருமே இந்த மூணு பேருமே அரசியல் விமர்சனமாக பண்ண ஆரம்பிச்சிட்டான். காரணம் என்னன்னா பணம். விஜயோட பணம் விளையாடுது. சினிமாவில் வந்து விமர்சனம் பண்ண வந்து வந்து இன்னைக்கு என்ன சொல்றேன்னா திமுக அழிக்க நினைக்குதுன்றான். யாரை அழிக்குது நினைக்குது? இவன் ஒரு ஆளா? இவன் எம்ஜிஆரோ வைகோலாம் பார்த்தவங்க, இவன் ஒரு ஆளா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மற்ற கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாணக்கியத்தனத்தில் வந்து வீழ்த்தணுன்ற எண்ணம் இருக்கும். மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கவே இல்லை. அன்னைக்கு இருந்த திமுக வர இன்னைக்கு இருக்க திமுக வர வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்களோட அரசியல் வந்து சாணக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன மூவ்மெண்ட் பண்ணுறாங்கன்னே தெரியல. அப்படி தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. இவன் ஒரு ஆளே கிடையாது. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா இப்படி வரணும்னு நினைக்கிறேன். டிஎம்கே வெர்சஸ் டிவிகே, நாங்கள் தான் டிஎம்கேக்கு மாற்று, நாங்கள் தான் வந்து போட்டியாளர், உண்மையான போட்டியாளர். நீ ஏன் சொல்லிக்கிற? அவங்கெல்லாம் சொல்லணும். அவங்கெல்லாம் இன்னும் வந்து பார்த்தா எங்கள் அரசியல் எது விஜய் விஜய் தான், டிவிகே தான் சொல்லணும். அடிப்படையில் கட்டமைப்பே இல்லை. எல்லாம் தருதலை கூட்டங்களாக கொண்டு வந்து சேர்த்து அவன் வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு சேரை தூக்கின்னு போயிட்டான். அதுதான் நடந்தது. அடிப்படையில் நீ சொல்கிறத எதையுமே கேட்கவே இல்லை. அப்புறம் ஓட்டு மட்டும் எப்படி போடுவான்? நீ கம்பத்தில் நிற்காதுன்னா கம்பத்தில் நிற்கிறான், மரத்து மேலே ஏறதுனா மரத்து மேலே ஏறுறான், நீ வந்து குழந்தைய கூட்டு வர்றதுனா குழந்தைய கூட்டு வரான். ஓட்டும் போட மாட்டான். நீ ஓட்டு போடுன்னு சொன்னால் ஓட்டு போட மாட்டான். ஓட்டு பெட்டியை உணவு தூக்கின்னு போயிடுவான். இப்போ எப்படி நாலு சேர் தூக்கின்னு போகிறானுங்களா, அது மாதிரி அக்கல்ல வச்சுன்னு வந்து இவிஎம் தூக்கின்னு போக போகிறானுங்க. அதான் நடக்க போகுது. அதுக்கு ஒரு வழக்கு வரும்.
வெனிசுலால எங்கெங்கயோ லைக்
சார் அதுதான் சார் இணைய கூலிகள் வந்து ஒவ்வொரு அவர் திரு மாரிதாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது அந்த கண்டென்ட்டோட சாராம்சம் என்னென்னா, வெளிநாடுகளில் இருக்க இணைய கூலிகளை பயன்படுத்தி யார் லைக் பண்ணான்னு வந்து உள்ளே போய் பார்த்தா தான் சார் தெரியும். வெளியிலேருந்து பார்க்கும்போது என்ன ஆகும், நம்மக்கிட்ட சிஸ்டம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ யாரெல்லாம் லைக் பண்ணியிருக்கிறாங்கன்றது நமக்கு வந்து லிஸ்ட்டு வந்து வரப்போகிறது இல்லை. எந்த நாட்டிலேருந்து பண்ணாலும் தெரியும், உள்ளே போனால் தான் தெரிய போகுது. இப்போ வெளியிலேருந்து என்ன பார்ப்போம், என்ன பண்ணுவோம் பார்ப்போம், ஆ பா அஞ்சு லட்சம் பேர் பா ஃபாலோயரு, ஐம்பது லட்சம் பேர் ஃபாலோயரு. ஆனால் உண்மையிலே யார் அவங்கன்னு கேட்டால் அவனா இணைய கூலிகள், பணம் கொடுத்து பண்ணுறது தான். இப்போ இவனுங்களே இந்த விஜய் ஆதரித்து பேசினான்னா வியூஸ் போகல, அப்போ பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணுறானுங்க. அதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சரில் எப்படி வந்து பணம் பிடிச்சி வந்து பணம் கொடுத்து இன்ஃப்ளூயன்சர் பிடிக்கிறாங்கன்னா அதே மாதிரி தான் இதுவும் இணைய கூலிகள் இவனுங்க. அவன் எல்லா நாட்டிலையும் இருப்பான், வெனிசுலாவில் இருப்பான், கனடாவில் இருப்பான், இங்கே வந்து பங்களாதேஷில் இருப்பான். அந்த மாதிரி அவங்கள வந்து பயன்படுத்திக்கிறாங்கன்றது தான் வந்து மாரிதாஸோட அந்த சாராம்சம், அந்த கண்டென்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான வந்து ஏமாத்து வேலை, ஃப்ராடு வேலை, ஃபோர்ஜரி வேலை, ஃபோர் டுவெண்ட்டி வேலை. இதையெல்லாம் செஞ்சு தான் சார் வந்து எஸ்எஸ்சி வந்து இவனை வந்து ஒரு பிராண்ட் ஸ்டாராக உருவாக்கணும். இல்லைன்னா இவனுக்கு என்ன சார் நடிப்பு இருக்குது? எத்தனை விதமான கேரக்டரை வந்து எடுத்து நடிச்சிருக்காங்க. ரஜினி நடிச்சிருக்கிறார் காட்ட, எத்தனை விதமான கேரக்டர் எடுத்து நடிச்சிருக்காரு தெரியுமா? ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனை தன்னைத்தானே ஒரு பிராண்ட் ஸ்டாராக உருவாக்கிட்டான், அவ்வளோதான். இப்போ அந்த அந்த இது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்பலமாகி உடையுது, அவ்வளோதான்
இந்த பொய் கட்டமைப்புகளை அவரது ரசிகர்கள் எப்படி நம்பிட்டு இன்னமும் ஒரு நல்ல தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
சார். இது யார் சார் நல்ல தலைவர்? இது வரைக்கும் தலைவர்னு சொன்னது யார் சார்? எந்த தலைவர் தலைவர்னு சொல்லியிருக்கிறாங்க? இவர் தன் ரசிகர்களே வந்து தலைவர்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை. மற்ற கட்சியில இருந்து யார் வந்து தலைவர்னு சொல்லியிருக்கிறாங்க? இவர் வந்து இவர் வந்து தலைவர், இவர் மக்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கலாம். மற்ற கட்சிகள் வந்து யாரும் ஏன் இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு சேரவே இல்லை? ஃபேக்காக வந்து தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளுமையாக காட்டுகிற நபர் விஜய். பின்னாடி பல தகுதித்தங்கள் இருக்குது, பல வந்து ஃபோர் டுவெண்ட்டி வேலைகள் இருக்குது. அது வந்து சினிமாவில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கடந்து வந்துடலாம் சார். அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியலில் வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடையாது. சினிமா இது சினிமா கிடையாது, இது அரசியல். இது இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொய் பிம்பம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி விழுது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.